தனியால இந்த மிஷினை வச்சு இவ்வளவு பெரிய நிலத்தை உழுதுட்டு இருக்காரு.
இது என்னடா இது? இதை நான் பார்த்ததே இல்லையே. பாத்தியா, 1000 பேர் உழுவுற மாதிரி இருக்கு அந்த நிலம்.
சில மணி நேரத்துல இந்த வேலையை கச்சிதமா முடிச்சிடுறாரு.
அவ்வளோ பெரிய நிலத்தை வந்து ஒரு மிஷினை வச்சு ஒத்த ஆளு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒத்த ஆளு வேலையை முடிச்சுட்டு போயிட்டு இருக்கான் பாரு. அப்புறம்
இந்த பிரம்மாண்ட பூந்தோட்டத்தை எப்படி மிஷின் மூலியமா சுலபமா அறுவடை பண்றாங்கன்னு பாருங்க.
ஐயோ!
ஒருத்தவன் தான்ப்பா இருக்கான்,
எப்படி பண்றாங்கன்னு தெரியுமா?
தெரியலையே.
ஆரஞ்சு மரத்தை டிராக்டர்னால சுத்தி கவர் பண்ணி அதை ஷேக்
இத நானும் பார்த்திருந்தேன். நல்லா இருந்துச்சு.
ஏய் இது
பண்ணா வேலை முடிஞ்சுது.
மேல குலுக்கி விடுவாங்க எல்லாரும் அந்த குலுக்கி தான்.
சூப்பரா இருந்தது இது. பாரேன், ஒரு சின்ன ஷேக் தான். அங்க பாரு, எல்லா பழமும் கொட்டுது பாரு. முடிஞ்சுச்சு. இது என்ன மிஷின் இது? செடியெல்லாம் புடுங்குது.
செடி தேவையில்லாத செடியெல்லாம்.
இது புதுசா இருக்கு. இதை நான் பார்த்தது இல்லை, இதை நான் பார்த்தது இல்லை. இது ஒரு ரோட்ல இந்த லைன்.
ரோட்ல போகும்போது ஹாய், I'm Sujitha.
Dhanaraj. இன்னைக்கு பாக்குறது வந்து என்ன பார்க்க போறோம்னா, புதுசு புதுசா, அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கண்டுபிடிச்சிருக்காங்க மிஷின். இந்த மரம் வெட்டுறதுக்கு, நெல் விதைக்கிறதுக்கு, நம்ம தொட்ட எல்லாத்துக்குமே மிஷின்ஸ் நிறைய வளர்ந்துகிட்டு இருக்கு.
அந்த காலத்துல வந்து அவங்களாவே மிஷின்ன்ற பேச்சுக்கே வார்த்தை இல்ல.
ஆமா, அவங்களாவே எதா இருந்தாலும் இறங்கி செய்வாங்க.
எல்லாமே அவங்க தான் விவசாயம் பண்றது.
உடம்பு ஆரோக்கியமா இருந்தது, ஹெல்த்தியா இருந்தது.
ஆமா.
அவங்க சாப்பிட்ற சாப்பாடு ஹெல்த்தியா இருந்தது, உடம்பெல்லாம் ஃபிட்னஸா இருந்தது.
உடம்பெல்லாம் அந்த அளவுக்கு யாருக்குமே இருக்காது. ஆமா.
ஃபிட்னஸா இருந்தாங்க, ரொம்ப ஹெல்த்தியா இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் மிஷின் வந்து சோம்பேறித்தனமாக்கிடுச்சு.
ஆமா. எல்லாத்துக்குமே தோசை சுடுறதுக்கு கூட மிஷின் வந்துருச்சு.
அதுல ஒரு சில மிஷின்ஸ் வந்து பாத்திரங்கள் வருது, துணி துவைக்கிறதுக்கு, ஏன் கிரைண்டரே வந்து நம்மளை சோம்பேறி ஆக்கிறது தான்.
பாத்திரம் கழுவுறதுக்கு மிஷின்ஸ் வந்துருச்சு. ஆமா. ஆமா.
கொடக்கல்லுல போடுறத வந்து கிரைண்டர்ல இப்போ போட்டுறோமா, அம்மியில அரைக்கிறது வந்து மிக்சியில போட்டுறோமா,
எல்லாமே. ஆமா. அது எப்படி சொல்றது? ஒரு ஜூஸ் புளியறதுக்கு கூட மிஷின்.
மிஷின். ஏன் வெங்காயம் கட் பண்றதுக்கு மிஷின் வரலையா?
மிஷின் சாப்பர் வந்துருச்சு.
A to Z எல்லாத்துக்குமே வந்து மிஷின் வந்துருச்சு.
எல்லாத்துக்குமே.
அதுல வந்து
ஏன்னா, அதெல்லாம் வர்றது வந்து நம்ம உடம்புக்கு கெடுதல் தான். ஏன்னா நமக்கு கொஞ்சம் அலுப்பு தட்டும்.
கெடுதல், நம்ம வேலையை மிச்சப்படுத்திடுது,
வேல பார்க்க முடியாது.
நமக்கு சோம்பேறித்தனத்தை கொடுத்துருது, நமக்கு எல்லா விதத்திலையும் வியாதியை நம்ம உடம்புக்கு கொண்டு வந்துடுது.
ஆமா. சோம்பேறித்தனம் வந்துரும். ஆமா.
இருந்தாலும் இப்ப நம்ம பார்க்க போற மிஷின் வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க, நம்மளை வியக்க வைக்கிற மிஷினா இருக்கு. வாங்க பார்ப்போம்.
மரங்களை அடியோடு வெட்டாம அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்தி வைக்க முடியுமா என்ன?
ஒரு பனை மரத்தை.
முடியும். இந்த மரத்தை மிஷின் மூலியமா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம எப்படி அடியோட தோண்டி எடுக்கிறாங்கன்னு பாருங்க.
ஆமா முடியும். இந்த மிஷின் நானும் பார்த்துருக்கேன். பார்த்துருக்கேன்னா நேராக பார்த்ததுல வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். இதாவது பரவாயில்ல, சின்னதாக தான் இருந்திருக்காங்க.
மனுஷங்க பல மணி நேரம் எடுத்துக்கிற வேலையை இது அசால்ட்டா முடிச்சிடுது.
நான் ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து தூங்குது மரம் போல, பெரிய மரத்தையே பிடுங்கி ரோட்ல இருந்து ஓட்டல கொண்டு வந்து நட்டு வச்சிடறாங்க.
ஆரஞ்சை மற்ற நாட்டுல இப்படி அறுவடை பண்ணா ஸ்பெயின்ல எப்படி பண்றாங்கன்னு
அது வந்து மரத்த வச்சா வளருமா?
தெரியலையே.
தெரியுமா? ஆரஞ்சு மரத்தை டிராக்டர்னால சுத்தி கவர் பண்ணி அதை ஷேக்
இத நானும் பார்த்திருந்தேன். நல்லா இருந்துச்சு.
ஏய் இது
பண்ணா வேலை முடிஞ்சுது.
மேல குலுக்கி விடுவாங்க எல்லாரும் அந்த குலுக்கி தான்.
சூப்பரா இருந்தது இது. பாரேன், ஒரு சின்ன ஷேக் தான். அங்க பாரு, எல்லா பழமும் கொட்டுது பாரு.
ம்.
எவ்வளோ சூப்பரா இருக்கு பாரு. மரத்துக்கு அப்படியே நடுக்கிற மாதிரியே இருக்கு பாரு. அவ்வளோதான் முடிஞ்சு, எல்லா பழத்தையும் கொட்டிட்டு அது கொஞ்சம் தான் கீழே கொட்டிருக்கு. இங்க பாரு, வாழை மரத்தை எப்படி இது பண்றாங்க, என்ன பண்றாங்க, ஏன்
கட் பண்றாங்க.
மரக்கட்டைங்களை தூள் தூளாக்கிடுது சில செகண்ட்ஸ்ல.
இதை கட் பண்றதுனால? இங்க பத்தியா மரத்தை எப்படி தூக்கி சொருகுறான்னு போய்கிட்டே இருக்கு பாரு தூள் தூளா.
போயிட்டு இருக்கு பாருங்க ரோட்ல.
இது என்ன மிஷின் அது? இதுவும் அந்த மரத்தை கட் பண்ற மிஷின் தான் போல் இருக்கு. போடு, அவ்வளோ பெரிய மரம், அவ்வளோ மொத்தம்.
இது செகண்ட் தான்.
இங்க பாரு விவசாயத்தை, விவசாயமா இல்ல இல்ல பில்லு.
புல்லுக்கட்டை நாலா பக்கமும் சுத்தி ஆட்டோமேட்டிக்கா பேக் பண்ணிடுது இந்த மிஷின்.
இங்க பாரு, அழகா பேக் பண்ணுது பாரு. எல்லா வேலையுமே மிச்சப்படுத்திருச்சு. அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இது என்ன மிஷின் இது? செடியெல்லாம் புடுங்குது.
செடி தேவையில்லாத செடியெல்லாம்
இது புதுசா இருக்கு, இதை நான் பார்த்தது இல்லை, இதை நான் பார்த்தது இல்லை. இது பாரு, ரோட்ல இந்த லைன் கம்பி
ரோட்ல போகும்போது இடிக்கும்ல.
இந்த மிஷினை வச்சு வேலைய ஆரம்பிச்ச சில மணி நேரத்துல அந்த இடத்தையே நிறைச்சிடுச்சு.
கிட்ட எல்லாம் ஓரத்துல நீட்டிக்கிட்டு வர்றதெல்லாம் கட் பண்றது. என்னடா தண்ணி ஊத்துற மாதிரி ஊத்திக்கிட்டு இருக்கு.
அச்சோ! எவ்ளோ சூப்பரா இருக்கு பாருங்களேன்.
எவ்வளவு சூப்பரா இருக்கா, எவ்வளவு மொத்தமான மரத்தை வந்து அது எவ்வளவு அசால்ட்டா தள்ளுது பாரு, தண்ணி மாதிரி போகுது பாரு.
அறுவடைலாம் முடிஞ்சதும் அந்த நிலத்தை கிளீன் பண்றதே பெரிய வேலை.
எடுத்து எப்படி வச்சிட்டு இருக்கு பாருங்க.
பெரிய வேலை நிலத்தை கிளீன் பண்றதுல.
ஆனா இந்த ஹார்வெஸ்டர் மிஷின் அதை எவ்வளவு சுலபமாக்கிடுதுன்னு பாருங்க.
ஆமா, அறுவடை பண்ணிட்டு இதெல்லாம். அட பாவிங்களா, அசால்ட்டா வேலையை முடிச்சிட்டு போறான்.
ஐயோ!
இந்தாண்ட கொட்டுது பாரு, சைடுல ஒரு ட்ரக்கு போகுது பாரு.
ஆ.
ஏ அதுக்கும் கொட்டுது பாரு. இது போகும் அதுக்கு இதுவாகுது பாரு.
மாடை வச்சு ஏர் தழுவுன காலம் போய் இப்பெல்லாம் ஏகப்பட்ட மிஷின் வந்துடுச்சு.
இங்க பாரு,
ஐயோ!
இதான் விவசாயம் அழியிறது.
அதோட பயன்பாடுகள் நம்மளை ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரியும் இருக்கு.
விவசாயம் அழியல, விவசாயி அழியிறது.
தனியால இந்த மிஷினை வச்சு இவ்வளோ பெரிய நிலத்தை உழுதுட்டு இருக்காரு.
இது என்னடா இது? இதை நான் பார்த்ததே இல்லையே. பாத்தியா, 1000 பேர் உழுவுற மாதிரி இருக்கு அந்த நிலம்.
சில மணி நேரத்துல இந்த வேலையை கச்சிதமா முடிச்சிடுறாரு.
அவ்வளோ பெரிய நிலத்தை வந்து ஒரு மிஷினை வச்சு ஒத்த ஆளு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒத்த ஆளு வேலையை முடிச்சுட்டு போயிட்டு இருக்கான் பாரு. அப்புறம் விவசாயிகள்லாம் எங்க போவான்?
அது மட்டுமா, வயல்ல நெல்லை விதைக்கிறது கூட மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க நம்ம ஆட்கள்.
நெல் விதைக்கிறது
நெல் செடியை வரிசையா அதுல வச்சுட்டா மட்டும் போதும்,
பாரு, அதுவே வேலையை முடிச்சிருது.
அது அழகா இடைவெளி விட்டு நட்டுடுது.
அப்புறம் விவசாயிக்கெல்லாம் வேலை பார்க்கறதுக்கு நம்ம அழகா இருக்குன்றோம்ல, இதனால எவ்வளவு பேர் பாதிக்கிறாங்க தெரியுமா விவசாயிகள்லாம் வேலை இல்லாம.
வேல இல்லாம. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வேல அதுதான்.
இதுதான் இது இப்ப அவங்களுக்கு வேலை இல்லாதனால சிரமம் தானே. இவ்வளோ மொத்தம் விரவை பொழக்கிறதுக்கு எத்தனை பேர் தெரியுமா கோடாலியை வச்சு வெட்டுவாங்க. இது அசால்ட்டா ரெண்டா பொழந்துருச்சு. இது என்னடா இது
சூரியகாந்தி செடியை அறுவடை பண்ணும்போது அதை ஏன் இப்படி வெட்டி குத்தி வைக்கிறாங்கன்னு தெரியாம இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சுது, மிஷினை வச்சு ஈஸியா கலெக்ட் பண்றதுக்குன்னு.
என்னன்னு தெரியலையே எனக்கும்.
ஏன்டா அதை வெட்டுற நீங்களே அதை எடுத்துட்டு போயிடலாமேடா, இதுதான்டா தேவையில்லாத மிஷினு.
இதுவரை பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். குழி தோண்டதுக்கான தடையுமே இல்லாம இந்த மிஷினை வச்சு விதைய போட்டுட்டே போறாங்க.
இது ஒரு தெரியுதா?
ம்.
சேரை கொஞ்சம் கேப் இருக்கு, அதுல விதை உழுவுது.
மூங்கில் மரம் நிறைய வகையில நமக்கு பயன்படுது.
இந்த பக்கத்துல உள்ள சேரை வந்து ரெண்டு இதை அணைச்சி மூடிக்கிட்டே போகுது.
ஆமா.
அதிகபட்சமா அதை பிரிச்சு தான் பயன்படுத்துவாங்க.
இங்க பாரு,
இந்த மிஷினை வச்சு அதை எப்படி ஸ்பிளிட் பண்றாங்கன்னு பாருங்க.
என்னடா இப்படி கிழிக்கிறீங்க? இதுல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தோம், ஒருத்த ஆள் அதை கிழிச்சு அதை எடுத்து எவ்வளவு கஷ்டப்படுவான் தெரியுமா? இவனை பாரு, தூக்கி வச்சா முடிஞ்சிருச்சு.
இடையில முளைச்சிருக்கிற புல்லுங்களை கிளீன் பண்ற மிஷின் தான் இது.
அது போட்டா அது என்னமோ 7-8 பீஸா போடுது புள்ள பேரு. இங்க பாருடா, எப்படிடா அப்படிலாம் யோசிக்கிறீங்க?
ஈஸி இடைக்குள்ள புகுந்து ரெண்டு பக்கமும் கிளீன் பண்ணிடும்.
ரெண்டு பக்கமும் அழகா கிளீன் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போறேன்.
வலுவான மரக்கட்டைகளை சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ண இந்த மிஷினை யூஸ் பண்றாங்க.
இங்க பாரு,
அதை சுத்த விட்டதும் ஷார்ப்பான பிளேட்னால ஈஸியா கட் பண்ணிடுது.
ஷார்ப்பான பிளேடுனால தான் அது கட் பண்ணி கட் பண்ணி விடுது. எப்படி எல்லாம் கூட கண்டுபிடிக்கிறானோ பாரு. அது இதுவா உளுந்து கிடக்கல, அந்த இதை அழகா எடுத்து அடுக்கிட்டே போகுது. இங்க பாரு, மரத்தை வேரோட பிடிக்கிட்டு போயிரு. ஏன்னா நம்ம ஆளா இருந்தா கூலியை போட்டு கோடாலியை போட்டு மம்முட்டியை போட்டு.
நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அரிசியை இப்போ எப்படி அறுவடை பண்றாங்கன்னு தெரியுமா? இப்படிதான். இந்த மிஷின் நெல்லை மட்டும் தனியாக எடுத்துட்டு மிச்சத்தை வெளியே கொட்டிடும்.
இது நம்ம வயல்லே இருக்கு, நம்ம வயல்லே இருக்கு. இந்த இது இப்ப இடையில வந்து பண்ணாங்க.
உள்ள தேக்கி வச்சிருந்த நெல்லை டிராக்டர் மூலியமா சேகரிப்பாங்க.
நம்ம வயல்ல இல்லையே. ஆமா, அந்த எதுக்கோ வயல் எவரு
நெல்.
நிலத்துல வரிசையா செடி நடுறதுக்கு இந்த பிளான்டர் மிஷினை யூஸ் பண்றாங்க.
நெல்.
இது நான் முன்னாடியே பார்த்தேன்.
எந்த குழியும் தோண்டாம சரியான ஆழத்துல செடியை நட்டுடுது.
இது எனக்கு தெரியலையே, எனக்கு நான் இதை பார்த்த மாதிரி எனக்கு
பார்த்தேன். சைனான்னு நினைக்கிறேன்.
இது ரொம்பவே ஹேண்டியான ஒரு மிஷின் தான்.
பாருடா, அது எத்தனை வருஷம் ஆனா வளர்ந்துருக்கும்.
ம்.
அது வளர்றதுக்கு
பண்ணையில கோழியை பிடிக்கலாம் மிஷின்
ஒரே நிமிஷத்துல
ஒரு நிமிஷம்தான்.
கண்டுபிடிச்சிருக்காங்க.
கோழி பிடிக்கிறதுக்கா?
இந்த சாஃப்டான ரப்பர் சுத்தும் போது அது ஒவ்வொரு
இது என்ன விசித்திரமா இருக்கு.
இதை நான் பார்த்ததே இல்லையாடா.
கோழியா உள்ள இழுக்க ஆரம்பிச்சிடும்.
இழுக்க ஆரம்பிச்சிருமா?
பூக்களை ஆட்டோமேட்டிக்கா மிஷினை வச்சே
ஆமா,
அது சாஃப்ட்டா
பறிக்கிறாங்கன்னா நம்புவீங்களா?
உள்ள இழுக்குது சாப்பிட்டாதான்.
நெதர்லாண்ட்ல இந்த பிரம்மாண்ட பூந்தோட்டத்தை எப்படி மிஷின் மூலியமா சுலபமா அறுவடை பண்றாங்கன்னு பாருங்க.
ஐயோ!
ஒருத்தவன் தான்ப்பா இருக்கான், எப்படி கூட இதுவாகுது பாரு. ரோஜா பூ
இந்த மிஷின்லையும் இவருடைய டிரைவிங் ஸ்கில்ல பாருங்க.
என்னடா ஒருத்தன் ஒருத்தவனா எல்லா வேலையும் பாக்குறானோப்பா, எல்லா வேலையும் மிச்சப்படுத்துறானோப்பா. எங்க பேரு இறங்கி எடுக்கிறது கூட ஆள் இல்ல.
நிலத்துக்கடியில் வளரக்கூடிய காய்கறிகளை கூட மிஷினை வச்சு வெளியே கொண்டு வராங்க. இந்த மிஷின் மண்ணுக்குள்ள விளைஞ்ச உருளைக்கிழங்க ஈஸியா வெளியே கொண்டு வந்துடுது.
இதை பொறுக்கிறதுக்கும் கண்டுபிடிச்சிருப்பானோ, இதை பொறுக்கிறதுக்கும் ஆள் வச்சிருக்கானுங்களோ, மிஷின் வச்சிருக்கானுங்களோ. இந்த அப்புறம் கீழே இது ஓரமா கொட்டுது, அது எடுக்கிறதுக்கு
எலக்ட்ரோகாப்புங்கிற இந்த டூலை மரக்கிளைங்களை வெட்ட பயன்படுத்துறாங்க.
இது நல்லா இருக்கும்.
இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு டூல். ஒரு பட்டனை பிரஸ் பண்ணா அதுவே எவ்வளோ கடினமான தும்பா இருந்தாலும் கட் பண்ணிடும்.
பவர்ஃபுல் தான். இதுல விரல மாட்டினா என்ன ஆகும்? இது கத்திரிக்கோல் மாதிரி தான் இருக்கு.
கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ற மாதிரி அசால்ட்டா கட் பண்றாங்க.
என்ன மாடர்ன் மிஷினா இருந்தாலும் அருவாவுக்கு இணையாகுமா என்ன?
ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்குப்பா அது.
இல்ல கத்திரிக்கோல் பேப்பர் கட் பண்ற மாதிரி
அருவா கிருவாவுக்குலாம் இனிமே வேலை இல்லை போ, அருவாளுக்கு வேலை இல்லை. என்னடா வாட்டர் கேனை வச்சு நம்ம சொருகிட்டு போயிட்டு இருக்கான். இதுல புதுசா மிஷினா?
விதை போடுறது மாதிரி.
இங்க பேரு தினுசு தினுசா கண்டுபிடிக்கிறாங்களேப்பா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? புதுசு புதுசாக கண்டுபிடிச்ச மிஷின்லாம் பார்த்தீங்களா? இதில் விவசாயம் எவ்வளோ அழியுதுன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க. சாரி, விவசாயம் அழியுதுன்றதை விட விவசாயி அழியிறாங்கன்றது தான் இதில் உண்மை. ஏன்னா வந்து புல்லு நடுறதுலேருந்து அறுவடை பண்ணுறதுலேருந்து அதை எடுத்து தனியாக நெல்லை பிரிக்கிறது, அந்த வைக்கோலை பிரிக்கிறது, அந்த வைக்கோலை தனியாக பேக் பண்ணுறது, நெல்லை தனியாக எடுத்துகிட்டு போய் பேக் பண்ணுறதுக்கு A to Z அனைத்துலையுமே மிஷின் வந்துட்டு.
ஆமா. அவங்களுக்கு களை எடுக்கிறது.
நம்மளை வியக்க வைக்கிற மிஷினாக இருந்தாலும் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்களேன்.
ஆமா.
நம்மளை சோம்பேறி ஆக்கி நம்ம உடம்புல பல வியாதியை வர வச்சு அதையும் ஒரு மருத்துவத்தை கொண்டு வந்து அதுக்கும் பணம் பார்க்குறாங்க. மிஷின்ஸை இறக்கி விட்டு அதுக்கும் பணம் பார்க்குறாங்க. எல்லா விதத்துலையும் நம்மளை சோம்பேறி ஆக்கிறாங்க.
ஆமா.
கிரைண்டரு, மிக்சி, வாஷிங் மிஷினு எல்லாத்துலேயுமே
இல்ல ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னா அந்த விவசாயிகள் வந்து அழியிறது. ஆ.
விவசாயம் அழியிறதை விட விவசாயி அழியிறாங்க. ஆனால் வந்து கையில் நடுறது வந்து செழிப்பாக இருக்கும்.
ஆமா. அவங்களுக்கு வேணா தெரிஞ்ச வேலை வந்து அவங்களோட.
விவசாயத்தில் வந்து இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்க, கையில் நடுறது வந்து நல்லா செழிப்பாக வளரும். செழிப்பாக வளரும்னா நிறைய அறுவடை பண்ணுவாங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும்.
ஆமா.
இப்போ மிஷினில் நடுறது வந்து சொட்டை உளுந்த மாதிரி இருக்கு. இடையில இடையில கேப் இருக்கும், இடையில இடையில ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நட்டுருக்கும். ஆனால் நட்டுட்டு போயிடுது, ஃபுல்லாக சுற்றி நட்டுடுது. ஆனால் அந்த அளவுக்கு மூட்டை அறுவடை ஆகுது.
ம்.
அதை கவனிச்சிங்களா? கையில் நடுற நடுவை மாதிரி இருக்காது. அது வந்து ஒரு அழகிய நிலாக்காலன்ற மாதிரி விவசாயிகள் இறங்கி விவசாயம் பண்ண காலம் போய் மிஷின் இறங்கி மிஷினே A to Z எல்லாமே பண்ணிடுது,
இப்ப வந்து ரொம்ப கிராம சைடுல தான் அந்த மாதிரி விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப மெயின் சிட்டில எல்லாம் வந்து இந்த மாதிரி இல்ல.
நடந்துகிட்டு இருக்கு. இப்போ டவுனுக்குள்ளெல்லாம் நம்ம வயல்ல இங்கே அண்ணன் வயலுக்கும் ஆப்போசிட்ல ஒரு வயல் இருக்கு. அவங்க வயல்ல இந்த மிஷின் தான். அதானே இந்த மிஷின்லாம் நம்ம பார்த்துருக்கோமேனா நம்ம வயலுக்கு எய்த்த வயல்லே வந்து இந்த மிஷின் தான் நட்டதும் அந்த மிஷின் தான்.
அதான் எப்படியெல்லாம் மாறிடுச்சு பாருங்க. இந்த நானே வந்து கிராம ஊர் சைட்லாம் போயிருக்கேன். அந்த கிராமத்துல வந்து இந்த இந்த இதுக்குன்னு ஒரு சீசன் வரும்.
ஆமாம்,
அந்த டைம்ல பார்த்தா டெய்லியும் ஒரு 10 ஆள் 20 ஆள் கிளம்பி போயிடுவாங்க. இந்த களை எடுக்கணும், நாத்து என்னது நாத்து நடணும், நாத்து நடணும், நடவு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் போயிடுவாங்க.
களை எடுக்கணும், நாற்று நடணும், நாற்று நடணும்,
இப்ப அதுக்கு வேலையே கிடையாது.
வேலையே இல்லை. ஏ வேலையே இல்லை, பாதி விவசாயியே இல்லை, பாதி விவசாயியே இல்லை.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து அவங்களுக்கு. ஆமா,
அதை விட்டாக்கா பழம் பெரிக்கிறதுக்கு மிஷின் பாத்தியா?
ஆமா. பழம் பறிக்கிறது, பூ பறிக்கிறதுக்கு, விதை போடுறதுக்கு, அறுவடை பண்றதுக்கு எல்லாத்துக்குமே
பழம் பெரிக்கிறதுக்கு மிஷின், பூ பெரிக்கிறதுக்கு மிஷின். அவ்வளோ பெரிய இடத்த பார்த்தா எப்படி பார்த்தாலும் 1000 பேர் லட்சம் பேர் வேலை செய்யற இடத்த ஒத்த ஆள் ஒரே ஒரு டிராக்டர் மாதிரி இருக்கு.
வேலை செய்யலாம். ஒரு மிஷின்.
அந்த மிஷின் டிராக்டர் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆமா.
ஏறி உக்காந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தான்
அவர் ஒரு ஆளே ஆப்பரேட் பண்ணி முடிச்சிடுறாரு.
அவ்வளோ பேருக்கு குடும்ப கஷ்டமே தீர்ந்துருக்கும். அவங்க அவ்வளோ பேர் வேலை பார்த்துருந்தாங்கன்னா ஒரு ஒரு ஆளுக்கு தனித்தனியாக சம்பளம் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு ஆளுக்கும் கஷ்டத்தை கொஞ்சம் இதுவாயிருக்கும்.
ஆமா.
இப்போ A to Z எல்லாத்தையுமே முடக்கி ஒரே ஒரு மிஷினை இறக்கி விட்டாங்க. எல்லா வேலையும் அது முடிச்சிட்டு
இப்ப அவங்களுக்கு அந்த வேல தான் தெரியும். அத விட்டா வேற என்ன பண்ணுவாங்க அவங்க?
வேற வேலை இல்லை. அப்போ அவங்க சிரமப்படுவாங்க தானே.
ஆமா.
அவங்க வேலையில வந்து இந்த மிஷின் வந்ததுனால அவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிட்டு இந்த மிஷின் அனைத்து வேலையும் முடிச்சுட்டு அவங்க இப்போ சிரமத்துக்கு ஆளாயிடுவாங்க. அவங்க இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வேற வேலை தேடி போகணும்.
ஆமா.
மிஷின் வந்து நம்மளை வளர்க்குது, அதாவது டெக்னாலஜின்றது வந்து நம்மளை வளர்க்குது. ஆனா இருந்தாலும் ஒரு விஷயம் பாதிப்பும் ஏற்படுது.
அதால தான் நமக்கும் பாதிப்பு ஏற்படுது அப்படின்றத வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஒரு விஷயம் வந்து ஆமா, ஒரு விஷயம் வந்து நம்மளை உயர்த்துதுன்னும் போது அதோட பின்னாடி பார்த்தோம்னா பின் சைடுல யாரோ பாதிப்பு அடைகிறாங்கன்னு தான் அர்த்தம்.
தீமைகளும் எவ்வளோ இருக்கு. ஆமா.
இப்ப செல்போன் இருக்கு, செல்போனால அந்த கதிர்வீச்சால குருவிங்க சாகுது.
ஆமா.
விவசாயத்துக்கு மிஷின் வச்சாங்க, விவசாயி ஒரு பக்கம் அழிஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஒரு ஒரு மிஷின்ஸுக்கு பதிலா இன்னும் ஒரு பக்கம் நம்ம ஏதோ ஒண்ணுத்தை இழக்கிறோம்.
ஆமா.
புதுசா நம்ம ஒண்ணு அடையிறோம்னும் போது பழசை ஏதோ ஒண்ணு நம்ம இழக்கிறோம், மறக்கிறோம். அதெல்லாம் நிறைய நடக்குது.
அந்த காலத்துல உள்ளவங்கலாம் வேகமா நடந்து போவாங்க பாத்துருக்கீங்களா? இப்ப உள்ளவங்களாலலாம் நடக்க முடியாது.
வாய்ப்பு இல்லை,
அது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா அப்ப உள்ள உழை
இன்னும் சொல்ல போனா இப்பெல்லாம் 60 வயசுலயே உயிரோட இருக்க மாட்டாங்க.
ஆமா.
அப்பெல்லாம் 100 வயசு வரல இருந்தவங்க இப்ப சுகர் வந்து ஏன் இப்பெல்லாம் 18 20 வயசு ஆகுறவங்களுக்கு சுகர் இருக்குன்னு ரெக்கார்டு சொல்லுது.
40, 45 வயசு ஆயிட்டா சுகர் வந்துருது. ஆமா.
20 22 வயசுல சுகர் வருது.
அப்பல்லாம் அந்த காலத்துலலாம் இந்த நோயெல்லாம் கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது, சுகரே கிடையாது.
இப்படி ஒண்ணு இருக்கிறதே கிடையாது.
சுகர்னா என்னன்னே தெரியாது அப்பெல்லாம். இப்பெல்லாம் பாருங்க சுகர் அதிகமா வருது.
ஒரு பக்கம் பார்க்கும்போது கஷ்டமாவும் இருக்கு. என்னடா இது மக்களோட வாழ்க்கை.
கொலஸ்ட்ரால் ஒரு பக்கம், இன்னும் சொல்ல போனா நம்ம மிஷின்ஸை நம்பி நம்பி நம்ம சோம்பேறி ஆனதுதான் மிச்சம்.
ஆமா. இப்படி ஆயிட்டு இருக்கே அப்படின்ட்டு. ஆமா.
இப்ப எழுந்திருச்சு போய் இப்ப ஒரு வேலை செய்ய சொன்னா அதான் மிஷின் தான் இருக்கே, சுவிட்சை போட்டு விடு, முடிஞ்சிருச்சு, சுவிட்சை போட்டு விடு, அங்க போய் நில்லு, அதுவே காத்தடிக்கும், அதுவே எல்லா வேலையும் பண்ணிடும், அதுவே கிரைண்டர் மாவு அரைச்சிரும், எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஆமா. வீட்ல கூட கிளீன் பண்றதுக்கு கூட ஒரு மிஷின் வந்துருச்சு. நம்மளே உட்காந்துட்டு ஆப்பரேட் பண்ற மாரி.
மிஷின் வந்து
அதெல்லாம் இந்த சைட்ல வந்து லான்ச் ஆயிருக்கான்னு தெரியல.
இதெல்லாம் நமக்கு கெடுதல் தான். இதெல்லாம் நமக்கு கெடுதல் தான்.
ஆமா. ஆன்லைன்லயே வந்துருச்சு அந்த மிஷின்லாம்.
என்ன பண்றது, கெடுதலா இருந்தாலும் நம்மளும் அதை நோக்கி தானே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேற வழி இல்லையே.
ஆமா.
அந்த வேலையை இறங்கி நம்ம கஷ்டப்பட்டு செய்யறதை விட
அப்ப உள்ள சாப்பாடுமே வேற, இப்ப உள்ள சாப்பாடுமே வேற. அப்ப உள்ள சாப்பாடுலாம் வந்து கம்பு, கூழ், இந்த இது கேழ்வரகு இந்த மாரி நெறைய சாப்பிட்டாங்க.
கூழு கேழ்வரகு நிறைய இருந்தது. இன்னும் சொல்ல போனா பழைய சோறு சாப்பிடுவாங்க,
சோளம். ஆமா. இப்பல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அதெல்லாம் இல்ல.
கிடையாது. ஆனா இருந்தாலும் இன்னும் ஒண்ணு இன்னும் கவனிச்சு பார்த்தாக்கா எப்படின்னா, பழசுக்கு நம்ம திரும்ப போய்கிட்டு இருக்கோம் தெரியுதா?
கண்ணால பாக்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நம்ம வந்து பல விஷயத்தை இழந்துட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இப்ப திரும்ப பழைய நிலைமைக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப பழையது சாப்பிட சொல்றாங்க, இந்த நிலவேம்பு குடிநீர், அதாவது பழசுல பழைய விஷயங்கள் என்ன நடந்ததோ அது இப்ப நம்ம
அது வந்து அவ்வளவா நெறையலாம் வரல. 1, 2 வந்து
திரும்ப ஒன்று ரெண்டு விஷயத்துக்கே நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம்.
அது நல்லதுதான்.
இருந்தாலும் வந்து நம்ம விவசாயத்தை யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிடாதீங்கன்னா விவசாயிகளை இழந்துடாதீங்க. வயல் வச்சிருக்கிறவங்க எல்லாம் வந்து மிஷின்ஸை நம்பி போறாங்க. மிஷின்ஸை நம்பி போறதை விட மனுஷனுக்கு நம்பி வந்தீங்கன்னா நல்ல வேலையும் செய்யறாங்க, அவங்களுக்கு தேவையான சம்பளமும் கிடைக்குது, அவங்க குடும்பத்தை அவங்க பாத்துக்கிறாங்க.
விவசாயிக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ற மாதிரியும் ஆயிடுது. ஏதோ மிஷின்ஸை ஒரு நாள் வேலை பார்க்குறாங்க போறாங்கன்னா விவசாயிகளுக்கு அந்த சைடே வர விடாம ஆக்கிறாங்க. விவசாயிகளுக்கும் அப்பப்போ கொஞ்சம் வேலை கொடுங்க, அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும்.
வேல குடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
விவசாயம் மட்டுமே தெரிஞ்ச நிறைய பேர் இப்ப இல்லை.
ஆமா.
விவசாயிங்க இன்னும் சொல்லப்போனா அழிஞ்சுக்கிட்டே வராங்க. இப்ப நம்ம என்ன நம்ம நோக்கி போறோம்னா விவசாயத்தை காப்போம்னு சொல்றோமே தவிர எத்தனை பேர் விவசாயம் பண்றோம்?
ஆமா.
எத்தனை பேர் விவசாயம் பண்றோம்? எத்தனை பேர் வயல்ல போய் நம்ம நாற்று பெருக்கிறோம், களை எடுக்கிறோம், அண்டை வெட்டுறோம், நாற்று நடுறோம்? இல்லை. அப்ப நம்ம எதை நோக்கி பயணம் பண்றோம்? ஒண்ணுமே இல்லை. ஏதோ ஒண்ணு நடக்குது, ஏதோ ஒண்ணு போகுது, ஏதோ ஒண்ணு வாழ்க்கையில போய்கிட்டே இருக்குன்னு ஏதோ ஒரு மாற்றத்தை காண்றோம்னு போய்கிட்டே இருக்கும். புரியுதா நமக்கு? நம்ம ஏதோ ஒண்ணு தேடி நகர்ந்து போய்கிட்டே இருக்கோம் நம்ம லைஃப்ல. அடுத்தடுத்து பணம் சம்பாதிக்கணும், மேலே போகணும், சொகுசா வாழணும், காரு, பங்களா, வீடு, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இப்படிதான் போறோம்.
அது இல்லாம முக்கியமா அந்த செல்லு வந்து ரொம்ப மக்கள வந்து ஈர்த்து வச்சிருக்கு. செல் இல்லாம இருக்க முடியாத அளவுக்கு எல்லாருமே அடிக்ட் ஆயிட்டாங்க அதுக்கு.
ஈர்த்து வச்சிருக்கு. ஆமா, அடிக்ட் ஆயிட்டாங்க.
அது நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கு.
கெட்ட விஷயமும் இருக்கு.
அத வந்து பயன்படுத்திக்கிறத பொறுத்து தான் இருக்கு. நெறைய அந்த மாதிரி நடக்குது. வந்து பைத்தியம் மாதிரிலாம் அந்த பிள்ளைங்க வந்து மாறிடுறாங்க. இந்த கேம் அந்த செல்லுன்னு ஒண்ணு வந்து மக்கள் எல்லாம் ரொம்ப அடிக்ட் ஆக வச்சிருச்சு.
ஆமா,
செல் இல்லாம இருக்க முடியாது. அந்த நிலைமைக்கு வந்து மாற்றம் அடைஞ்சிருச்சு.
இருக்க முடியல.
குழந்தைங்க எல்லாமே ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாங்க. செல்லு இல்லன்னா சாப்பிட முடியாது.
ஏன் நம்ம தியாவே செல்லு இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு இப்ப பாப்பாவை மாத்தியாச்சு, செல்லு கொடுக்கறது கிடையாது.
ஆமா, ஆமா. கொஞ்ச நாள் அப்படி பண்ணியிருந்தா இப்ப பாப்பாவ மாத்தியாச்சு. ஆமா. செல்லு வந்து நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கு.
டிவி பார்க்க வைக்கலாம், டைம் பாஸுக்கு டிவி பார்க்க வைங்க, கார்ட்டூன் போடுங்க, இந்த மாரி ஏதாவது காட்டுங்க.
ஆமா. இந்த மாதிரி பண்ணலாம். செல்ல மட்டும் சின்ன பிள்ளைகிட்ட குடுத்து பழக்கிடாதீங்க.
அந்த மாதிரி தான். செல்லு கொடுக்காதீங்க, பழக்கிடாதீங்க.
பழக்கிட்டா அத லாஸ்ட் வரையும் மாத்த முடியாது.
மாற்றவே முடியல. நாங்கள் எங்கள் பொண்ணுக்கே ரொம்ப சிரமப்பட்டோம்.
ஆமா.
இப்போ செல்லு இல்லாமல் சாப்பிடவே மாட்டேன்னது இப்போ செல்லு இல்லாமல் சாப்பிட்றான்னா சரி பண்ணிட்டு அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அழகாக ஓடிடுது.
அழகா சாப்பிடுது. அந்த மாரி நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து வேற ஏதாவது சொல்லி சாப்பாடு ஊட்டலாம். அதுங்களுக்கு புடிச்ச விஷயம் ஏதாவது ஒண்ணு வளர்க்கறது, பெட் அனிமல்ஸ் இந்த மாரி ஏதாவது வச்சு ஊட்டி விடுங்க.
பூச்சி ஏதாவது பூனை, நாய்க்குட்டி, இதை நான் என் பொண்ணுக்காக மீன் தொட்டிலாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
இந்த மாரி செல்லெல்லாம் காமிச்சு ஊட்டி விடாதீங்க.
மீன் இந்த மாதிரி ஏதாவது காட்டணும்னா அழகா விளையாண்டுக்கிட்டே அழகா பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுடுது.
ஆமா. சாப்ட்ரும்.
இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்,
நம்ம தான் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த விஷயத்த கத்துக் குடுக்குற மாரி ஆயிடுது.
கற்றுக் கொடுக்குற மாதிரி.
அதனால அந்த விஷயத்த பண்ணாதீங்க. ரொம்ப இந்த கேம்லாம் நெறைய கொண்டுட்டு வந்து ஃப்ரீ ஃபயர், பப்ஜி இதெல்லாம் கொண்டுட்டு வந்து மக்கள வந்து ரொம்ப ஈர்த்து வச்சிருக்கு. அது சின்ன சின்ன பசங்கள்லாம் பார்க்கும்போதெல்லாம் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஆமா, ஒருத்தவன் ஏதோ அதர் ஸ்டேட்னு நினைக்கிறேன், இப்படியே சங்கிலியில கட்டி போட்டுப்பாங்க, இப்படியே கேம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா. இப்படியே அந்த மாதிரி அதுக்காக நெறைய விழிப்புணர்வுலாம் பண்ணாங்க.
விளையாடலாம் விளையாடலாம், ஒரு குறிப்பிட்ட டைம் விளையாண்டுட்டு அதை அப்படியே கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க.
அளவுதான்.
அதே பைத்தியமா உள்ள அடிக்ட் ஆகிடாதீங்க.
ஆமா.
என்ன இருந்தாலும் விவசாயிகளையும் விவசாயத்தையும் கை விட்டுறாதீங்க. இது ஒன்று தானே உங்ககிட்ட கேட்டுக்கிறது. நீங்கள் எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்தாலும் எவ்வளவோ முன்னேற்றம் அடைஞ்சாலும் விவசாயத்தையும் விவசாயத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.
எப்பவுமே சப்போர்ட் பண்ணணும்.
Okay, bye.
பாய்.